ரட்சிங்கப்பா.
ஆமென், ஸ்தோத்திரம். இடத்தில் வருவதற்கு தடை செய்யாருன்னு சொன்னீங்கப்பா. உம்மை நோக்கி துதிக்க கிருபை கொடுங்கப்பா. முதிர் வயதானவர்களை ரட்சிங்கப்பா. தகப்பனே, வாலிபத்துல சுகபோகமாய் பாவத்தை அக்கிரமத்தை செய்து வயது சில நேரங்கள்ல அவர்களால் உம்மை துதிக்க முடியாத எத்தனையோ பேர் படுத்த படுக்கையில் அழுது கொண்டிருக்கலாம் ராஜா.
ஆண்டவரே, ரட்சிங்க, ரட்சிங்கப்பா, ரட்சிங்கப்பா, ரட்சிங்கப்பா.
அந்த ஜனங்களை ரட்சிங்கப்பா, ரட்சிங்கப்பா, ரட்சிங்கப்பா. சத்துரு அவர்களை இழுத்துக் கொள்ளாதபடி பரிசுத்த ஆவியானவரே அவர்களுக்காய் ஜெபிக்கிறவர்களை ரட்சிங்க.
கொள்ளாதபடி தகப்பனே. ஆண்டவரே, ரட்சிங்கப்பா, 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 ரட்சிங்கப்பா.
இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை பார்க்கட்டும் ராஜா.
பார்க்கட்டும் அப்பா, பார்க்கட்டும்.
பாமை ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
சோத்திரம், சோத்திரம்.
அவர்களை நித்திய ராஜ்யத்துக்குரியவர்களாய் மாற்றுவீராக ராஜா.
மாட்டுங்கப்பா, மாட்டுவீராகப்பா.
ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
சோத்திரம், சோத்திரம், சோத்திரம் அப்பா, சோத்திரம்.
அப்பா, இந்த மதுபானுக்கு அடிமைப்பட்டிருக்கிற ஜனங்களை ரட்சிங்க தகப்பன்.
ரட்சிங்கப்பா, ரட்சிங்கப்பா.
வேலை செய்கிற காசுகளை எல்லாம் கொண்டு மதுபான கடைக்கு செலவு பண்றாங்க ராஜா. நிலங்களை வித்து மதுபானங்களுக்கு செலவு பண்றாங்கப்பா. அவர்கள் சம்பாதித்து வைக்கிற பொருட்களை எல்லாம் வித்து நல்ல அமீனப்பா மதுபானத்தை செலவு பண்றாங்க ராஜா.
செலவு பண்றாங்க ஆண்டவரே.
கர்த்தாவே, எத்தனையோ சகோதரங்கள் எத்தனையோ சகோதரிகள் பாதிக்கப்பட்டு கதறுகிறார்களே, எங்கள் சகோதரங்களை ரட்சிங்க ராஜா.
இருக்கிறாங்க. ரட்சிங்கப்பா, அடிப்பட்ட ஜனங்களை ரட்சிங்கப்பா, ரட்சிங்க.
அந்த மதுபானுக்கு அடிமைப்பட்டிருக்கிற ஜனங்களை ரட்சிங்கப்பா. மதுபானத்தை குடிக்க தூண்டுகிற அந்த பொல்லாத ஆவிகள் அந்த ஜனங்களை விட்டு விலகட்டும் ராஜா.
ஆவிகளை ஜனங்களை விலகட்டும் ஏசப்பா.
தேவ வல்லமை தேவ கிருபை வெளிப்படட்டும் ராஜா.
வெளிப்படட்டும் அப்பா, வெளிப்படட்டும்.
கர்த்தாவே, உம்முடைய நாமம் மட்டும் மகிமைப்படட்டும் ராஜா.
மகிமைப்படட்டும், மகிமைப்படட்டும் அப்பா, மகிமை.
உம்முடைய தேசத்துக்காக கதறுகிறோம் அப்பா.
தேசத்துக்கு கதறுகிறோம் அப்பா, கதறுகிறோம் அப்பா, கதறுகிறோம்.
வெளிச்சம் உண்டாகட்டும் ராஜா. எல்லா இருளின் கிரியைகள் விலகட்டும், ஜனங்களுக்கு வெளிச்சம் உண்டாகட்டும் ராஜா.
விலகட்டும் இயேசுவே, உண்டாகட்டும் அப்பா, உண்டாகட்டும் தகப்பனே.
உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம்.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி செலுத்துறோம்.
கர்த்தர் எங்கள் ஜெபத்தை கேட்டீர். அப்படியே கரங்களை தட்டி அப்பாவுக்கு நன்றின்னு சொல்லுவோம்.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பன், நன்றி
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
நன்றி அப்பா, நன்றி.
இந்த வேளையில நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்க போறோம். அப்படியே கரங்களை வானத்தை நேரா உயர்த்தி ஜெபிங்க. ஆமென், ஆமென், ஆமென். பிள்ளைகளை திருமண வயது வந்திருக்கா? வாயை திறந்து கேளுங்கப்பா, என்னுடைய பிள்ளைக்கு திருமண வயது வந்திருக்கப்பா, நீங்க அந்த எதிர்காலத்தை ஆசீர்வதிங்க. என் பிள்ளை படித்து முடித்திருக்க, வேலையை கொடுங்கப்பா. என் பிள்ளை படிக்கிறாப்பா, படிக்கக்கூடிய ஞானத்தை கொடுங்க. பிள்ளைகளுடைய பிரயாணங்கள் நம்முடைய பாதுகாப்பு இருக்கட்டும்.
பாதுகாப்பு இருக்கட்டும், பாதுகாப்பு இருக்கட்டும்
அப்படியே கேளுங்க. எத்தனை பிள்ளைகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரோ அத்தனை பிள்ளைகளுடைய பெயரை சொல்லி ஆசீர்வதித்து ஜெபிங்க, ஜெபிங்க.
ஏசப்பா.
வாயை திறந்து கேளுங்க. ஆமென். பிள்ளைகளுக்காக பரிசுத்த ஆவியில நிரம்பி ஜெபிக்கிற நேரம்.
ஆவியான ஏசப்பா,
பிள்ளைகளை சத்துரு தொடக்கூடாது.
கூடாது ஆண்டவரே,
அப்படியே கேளுங்க. உலகத்தின் ஆவி பிள்ளைகளை தொடக்கூடாது.
ஆண்டவரே.
கர்த்தாவே, நீர் எங்களுக்கு கொடுத்த பிள்ளைகளை உம்முடைய பரலோக தேவனிடத்துல தெரியப்படுத்தி ஜெபிக்கிறார் ராஜா.
ஜெபிக்கிறோம்ப்பா.
பிள்ளைகள் எங்கிருந்தாலும் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. பிள்ளைகளை திசை திருப்புற உலகத்தின் ஆவிகள் பிள்ளைகளை விட்டு விலகட்டும் பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்க. ஆமென். வேத வசனத்தை நடுங்கிறவர்களை நோக்கி பார்ப்பேன்னு சொன்னீங்களேப்பா, எங்க பிள்ளைங்க வேத வசனத்தை நடுங்கிறவர்களாய் மாற்றுவீராக ராஜா. உமக்கு பயப்படுகிற பயத்தை கொடுங்க பிள்ளைகளுக்கு தகப்பனை. எந்த கொடிய வியாதியும் பிள்ளைகளை தொடாதபடி காத்துக் கொள்ளுங்க, காத்துக் கொள்ளுங்க. பாவத்துக்கு விலகி பரிசுத்த தேவனை பின்பற்றுகிற பிள்ளைகளை மாற்றுவீராக ராஜா, மாற்றுங்கப்பா. கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜா. கர்த்தாவே எங்கிருந்தாலும் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. வாகனங்களை ஓட்டி செல்லுகிற பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜா. கர்த்தாவே உம்மை ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி ராஜா. பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்கிறக்கா நன்றி அப்பா, நன்றி அப்பா. கரங்களை தட்டி அப்பாவுக்கு நன்றின்னு சொல்லுங்க.
நன்றி ராஜா, நன்றி அப்பா, நன்றி அப்பா,
இயேசுவே உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஜெபத்தை கேட்டீரே, நன்றி அப்பா. பிள்ளைகளை பாதுகாக்கிறவரே நன்றி ராஜா.
நன்றி அப்பா,
பிள்ளைகளை படிக்க உதவி செய்கிறவரே நன்றி ராஜா. பிள்ளைங்க எதிர்காலங்களை ஆசீர்வதிக்கிறவரே நன்றி ராஜா.
நன்றி அப்பா.
கர்த்தாவே திருமண வயது வந்த பெற்றோருடைய கண்ணீரை துடைங்க ராஜா.
தொடங்கப்பா,
ஏற்ற துணைவியை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிங்க, பெருக பண்ணுங்க.
ஆசீர்வதிங்கப்பா, பெருக பண்ணுங்கப்பா,
குழந்தை இல்லாதபடி இருக்கிறவருடைய ஆமீனப்பா கர்ப்பத்தை ஆசீர்வதிங்க ராஜா. இந்த ஆண்டுகளை நாங்கள் செபித்துக் கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய கர்ப்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும்.
படட்டும் ஆண்டவரே,
தாயும் பிள்ளையுமாய் இருக்க உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்க.
உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்க.
ஜெபத்தை கேட்டீரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
நன்றி தகப்பா.
இந்த வேளையில உங்களுடைய புருஷன்மாருக்காக ஜெபிங்க. திருமணம் முடிந்த சகோதரங்கள், ஆமென், சகோதரி உங்களுடைய புருஷனுக்காக ஜெபிங்க, மனைவிக்காக ஜெபிக்கிற வேளை. ஆமென், ஆமென். வேதம் சொல்லுது, குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அது முத்துக்களை விடவும் மேலானன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. இந்த வேளையில புத்தி உள்ள ஸ்திரீயாய் மாற்றுங்கன்னு கேளுங்க. உங்களுடைய மனைவி புத்தி உள்ள ஸ்திரீயா இருக்கணும், வீட்டை கட்டணும். ஆமென். ஞானத்தை கொடுங்கப்பா. அவங்க டென்ஷன் படாதபடி ஞானமாய் குடும்பத்தை கட்டி எழுப்பணும். கேளுங்க. அப்படியே வாயை திறந்து சகோதரங்கள் வாயை திறந்து கேளுங்க. சகோதரர் சொல்லுங்க, அப்பா என் புருஷனுடைய ஆயுசு நாளை பெருக பண்ணுங்க. ஆமென். கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாரு, வாழ்க்கையில நன்மை உண்டாகும் சொன்னீங்களே, மீதி எடுக்கணும்னு கேளுங்க. அப்பா இடத்துல புருஷமாடைய சுகத்துக்காக கேளுங்க, புருஷமாடைய பாதுகாப்புக்காக கேளுங்க. அப்பா மக்க நன்றி செலுத்துறோம், நன்றி செலுத்துறோம். புருஷமாடைய ஆயுசு நாளை பெருக பண்ணுங்கப்பா. அவங்க நல்ல சுகபலனை கொடுங்கப்பா. அவங்க வேலை செய்யணும்ப்பா. கர்த்தர் கிருபை செய்யுங்க, கிருபை செய்யுங்கப்பா. அடி வாயை திறந்து கேளுங்க. அவங்க வேலை மாறணும். மீதி எடுக்க உதவி செய்யுங்க. அந்த வீண் செலவை உண்டு கொள்ள சத்துரு விலக்கி நாமத்தினால. கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்திரம். உங்களை கட்டி நன்றி. இந்த நாளில் கர்த்தர்
ஸ்தோத்திரம் இயேசுவா. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ராஜா. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும் என்று சொன்னீங்களே அப்பா.